ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பர் அண்ட் கிறிஸ்பியான டெலிஷியஸான valakkai fry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இது எனக்கு பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா கொடுத்தாங்க, 2 கொடுத்தாங்க. சரி ஒன்று வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு தான் எடுத்துட்டேன். இது நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துட்டு நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா மெலிசாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக கட் பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குங்க. அதனால கொஞ்சம் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து கட் பண்ணி வச்சதெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். இப்போது அதில் 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது சும்மா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மசாலாஸ் எல்லாம் அந்த வாழைக்காயில் நல்லா பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுதோ இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்களா, மசாலா எல்லாம் வாழைக்காயில் நல்லா ஒட்டியிருக்கு. இப்போ இது நம்ம 20 மினிட்ஸ் ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு வாழைக்காய் பீஸாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இதில். இதை நான் ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துட்டு நம்ம இன்னொரு பேட்சையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த valakkai fry நம்ம வந்து தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, அப்புறம் சுடு சாப்பாடில் எதில் கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.